My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது சேவிங்ஸு தேவையா, அதாவது சேமிப்பு தேவையா, இந்த வார்த்தை தான் சொல்ல போகிறேன். என்னங்க அது சேவிங்ஸு நமக்கு தேவையா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ இதுவரை நம்ம சேவிங்ஸ் தான் பண்ணுற வேலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறந்துட்டுருக்குறோம். நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு இருந்த அந்த செயல்களை இன்றைக்கி நம்ம செய்யறதில்லை. உண்டி, கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு உண்டி, உன்னுடைய படிப்பு செலவுக்குன்னு ஒரு உண்டி, அதுக்கடுத்தது ஏதாவது டூர் போனோன்னா அதுக்குன்னு ஒரு உண்டி அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு உண்டி வச்சுருப்பாங்க. அந்த உண்டியில் அவங்கவுங்க பணம் போட்டு வைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு உண்டி, எனக்குன்னு ஒரு உண்டி, என் அக்காவுக்குன்னு ஒரு உண்டி, அவங்க அண்ணனுக்கு தம்பிக்குன்னு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு உண்டி இருக்கும். அவங்க அந்த உண்டியில் பணம் போடுவாங்க. இது மாதிரி செஞ்சிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி அந்த உண்டின்ற வார்த்தை மறந்து போச்சு. அதுக்கு அடுத்தது அந்த உண்டியல் பழக்கம் மறக்க ஆரம்பித்து போச்சு அப்படின்றதான் சொல்ல முடியும். அதுக்கு முக்கியமான காரணங்கள் ஒரு சிலது இருக்குது. ஏன்னா விலைவாசி அதிகம், இந்த கிரெடிட் கார்டு வந்தது. கிரெடிட் கார்டுன்னு வந்த பிறகு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்றதே மறந்து போச்சு. எதை எடுத்தால் கிரெடிட் கார்டு இருக்குது, நம்ம 50 ரூபா பணத்தை 100 ரூபா கட்டக்கூடாது, சரி கிரெடிட் கார்டு கொடுத்துட்டு வாங்கிடுவோம். 6000 ரூபா பொருளை புடவையை 8000 ரூபா சொன்னாலும் கூட கிரெடிட் கார்டு வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு பொம்பளைங்க போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆக இதில் பேரம் பேசுகிறது, இந்த பேரம் பேசுகிற வார்த்தையே இன்றைக்கு இல்லை. ஒரு மீன்காரிக்கிட்டேயோ அல்லது ஏதாவது ஒரு கொத்தரங்காய்க்காரிக்கிட்ட கூட அரை மணி நேரம் மூச்சை பிடிச்சின்னு பேசிகிட்டு இருப்பாங்க அந்த ஒரே ஒரு ரூபாய்க்காக. இன்றைக்கி அடிப்பட்ட பார்கிங் இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்துட்டதால் நம்ம நிறைய பேர் ஆன்லைன் பண்ணிகிட்ருக்குறோம். புரியுதுங்களா? இதை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இது வர சொல்கிறீங்க, ஆன்லைனால் நமக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, இன்றைக்கி 6 வயசு குழந்தை கூட ஒரு சாக்லேட்டு கூட அப்பாவுடைய செல்லை தூக்கின்னு ஓடுது. ஏன்னா அந்த செல்லை எடுத்துகிட்டு போய் QR கோடில் ஸ்கேன் பண்ணிவிட்டு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்துடுது. அதுக்கு என்ன விலைன்னு கூட அந்த குழந்தைக்கு தெரியறதில்லை. அவங்க சொல்கிற விலை, அம்மா 5 ரூபா போடுமா அப்படின்னா 5 ரூபா போட்டுருது. அதோடைய விலை 4 ரூபாயாக இருக்கும். ஆனால் இவங்க 1 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு போவாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு தெரியாது. அதை நம்மளும் இவங்க என்ன கடைக்காரங்க ஏமாத்துறாங்கன்றது நமக்கும் தெரியறதில்லை. இப்படி நிறைய விஷயங்களில் நம்ம அடிபட்டு கொண்டே இருக்கிறோம். அதனால் இந்த சேவிங்ஸு ஓரளவு காலியாகுது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜு நம்முடைய எஜுகேஷனுக்காக அதிகமாக லோன் வாங்குகிறோம். முன்பெல்லாம் அது கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா 10 ரூபா 5 ரூபா கட்டிகிட்ருப்போம். இன்றைக்கி ஆயிரங்களில் லட்சங்களில் கட்ட ஆரம்பிச்சிட்ருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டேஜு நம்முடைய வசதி பெருகிட்டதால் இன்றைக்கி பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகிறத விட கார்லேயோ கால் டாக்ஸிலேயோ போகிறவங்க தான் அதிகமாக இருக்குது. அதோடைய காரணங்களும் இருக்குது. அதோடு இல்லாமல் நம்மளோட சேவிங்ஸை காலியாகிட்டுறதுக்கு இன்னும் பல வழிகள் இருக்குது. அதோடு இல்லாமல் நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸே எடுத்துக்கிறது கிடையாது, இன்க்ளூடிங் மீ. என்னோட இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் மேலே எடுக்கிறதில்ல. ஏன் எடுக்கலை அப்படின்னாக்கா, சரி நம்ம உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு திடீர்னு ஹெல்த் இதாக பாதிப்பு அடைந்தால் அப்போ லட்சக்கணக்கில் செலவாகுது. அப்படி லட்சக்கணக்கில் செலவாகும்போது கொடுக்க முடியாதுன்னு ஒன்று உயிர் போகும், அப்படி இல்லைன்னா நம்மளோட குடும்பம் வறுமை கோட்டுக்கு கீழே இறங்கிடும், ஹை லெவலில் இருக்கிறவங்க கூட. ஏன்னா ஹெல்த்து பொறுத்தவரையிலும் மினிமம் ஹாஸ்பிட்டல் போனோம்னா 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் அவங்க வாய்க்கு என்ன வருதோ அதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு குறையும். புரியுதுங்களா? அதாட்டம் குடும்பம் வரலாம் காரில் போகிறீங்க, இது ஒவ்வொரு டோல்கேட்டுக்கும் நம்மக்கிட்டன்னு சுரண்டப்படுகிறது நம்மளோட பேங்க் பேலன்ஸு. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுடைய பேங்க் பேலன்ஸுன்னு எவ்வளோ ரூபா போகுதுன்னு? அதுவும் தெரியறதில்லை. டோல்கேட்டுக்கு போகிறதும் தெரியறதில்லை. நம்ம குழந்தைங்க விட்டு சாக்லேட் வாங்க சொல்கிறதும் தெரியுதில்லை. நம்ம மனைவிட்ட அம்மா போய் புடவை எடுத்துக்கம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறதும் அவங்க செய்யக்கூடிய செயல்களையும் பார்த்து அதுவும் நமக்கு தெரியறதில்லை. ஆக எல்லாமே இந்த கிரெடிட் கார்டுன்ற அந்த ஒரு உள்ள பூந்த பிறகு அந்த கிரெடிட் கார்டு கட்ட முடியாமல் 25,000 ரூபா கடனுக்கு 1.5 லட்ச ரூபா கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? அதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் வைங்க. இன்சூரன்ஸ் குடும்பம் வரலாம் எல்லோரும் பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய சேவிங்ஸு கோல்டாகவோ சில்வராகவோ பிளாட்டினமாகவோ இருக்கட்டும், தயவு செஞ்சு கடனாக இருக்கக்கூடாது. இந்த கிரெடிட் கார்டுன்ற ஒரு கார்டை தூக்கி குப்பையில் போடுங்க. அந்த கார்டை எடுக்காதீங்க. அது உங்களை அழிக்கிறதுக்கு உண்டான ஒரு உங்களோட பணத்தை அரிக்கக்கூடிய ஒரு செல்லு அது. அந்த செல்லு உங்களுடைய பணத்தை அரிச்சிடும். புரியுதுங்களா? அதாட்டம் உங்களுடைய இந்த இஎம்ஐன்னு ஒரு கேடு கெட்டது ஒன்று இருக்குது. அதுலேயும் எந்த பொருளையும் வாங்காதீங்க. அதுவும் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க ஆரம்பிக்குது.
ஆக உங்களை அழிக்கிறதுக்கு தான் ஆயிரம் வழிகள் இருக்குதே தவிர உங்களுடைய சேவிங்ஸுக்கு வழிகள் கம்மி. தயவு செஞ்சு உங்களுடைய சேவிங்ஸை உயர்த்தி கொள்வது உங்களுடைய தலையாய கடமை. இல்லைன்னா இப்போ வரக்கூடிய ரிசெப்ஷன் ஏதாவது வந்தோன்னா நம்ம பாதி பேருடைய வீதிக்கு வரக்கூடிய சூழ்நிலை வரும். வேலையில்லா திண்டாட்டம் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதோடு இல்லாமல் நம்முடைய பொருளாதார மந்த நிலையில் வர ஆரம்பிச்சதுன்னா இன்னும் பாதிப்புகள் அதிகமாகும். புரியுதுங்களா? வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் நம்ம ரோட்டில் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடம் கிடைக்குமான்ற சூழ்நிலை வந்தாலும் வரலாம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஹெல்த் இன்சூரன்ஸு கம்பல்சரி, ஒவ்வொருத்தவங்களும் சேவிங்ஸுன்னு ஒரு பகுதியை கம்பல்சரி உங்கள் வீட்லேயோ இல்லை பேங்க்லேயோ ஒரு பகுதியை சேர்த்து வைங்க. இது உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு பயன்படும். பிற்கால வாழ்க்கைன்றதை விட தற்கால இன்னும் ஒரு சில வருடங்களுக்குள்ளே கூட அதனுடைய தேவைகள் இருக்கலாம். புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு சேவிங்ஸ் மிக முக்கியம். Thank you. இது பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.